வணக்கம், seetha's pages. இது வந்து மார்ச் 15ஆம் தேதி சூப்பர் சிங்கர் ஜூனியர் 10 இதில் நடந்ததை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இன்றைக்கி வந்து செலிப்ரேட்டிங் இசைஞானி அப்படின்னு வச்சுருந்தாங்க. இது எதனால் இப்போ இதை வச்சாங்கன்னு எனக்கு தெரியாது. மேபி இப்போ வந்து அவர் சிம்ஃபனி பண்ணிட்டு வந்திருக்காரு, அதனால் இருக்கலாம். அதே மாதிரி இந்த ஜென்ரேஷன் வந்து நிறைய மிஸ் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எல்லாம் எவ்வளோ பேர் கேட்டுட்ருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வெறும் சினிமா பாடல்கள் இல்லை. அவர் இசைஞானி இளையராஜா அவர்கள்னு சொல்லும் பொழுது இளையராஜா இசையமைத்தது சினிமா பாடல்கள் மட்டுமே இல்லை. அந்த சினிமா பாடல்கள்லேயே நிறைய சாதனைகள் செஞ்சுருக்காருன்றது வேறு விஷயம். பட் வந்து நத்திங் பட் விண்ட் அப்படின்னு ஒரு அப்போ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தார். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் அதை போட்டு கேட்டிங்கன்னா மனசு அவ்வளோ அமைதியாகும். அந்த மாதிரி ஒன்று. அதே மாதிரி திருவாசகம்லாம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒரு வேறு மாதிரி ஒரு வைப்ரேஷன் இருக்கும். திருப்பி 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 கேட்டிங்கன்னா அது ஒரு நல்ல வைப்ரேஷன் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி பாடல்கள் நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ அவரை சிறப்பிக்கிற விதமாக இப்போ வந்து செலிப்ரேட்டிங் இசைஞானி அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து அவர் கூட ரொம்ப நாளாக 30-35 வருஷமாக பயணித்துக்கிட்டு இருக்கிற தில்ரூபா சரோஜா, மேக்ஸ்வெல் ராஜு அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுருந்தாங்க. இவங்க வந்து தில்ரூபா வாசித்தவங்க. மேக்ஸ்வெல் ராஜு வந்து ட்ரம்பட் வாசிச்சுட்டு இருந்தார். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக இன்றைக்கி கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ இன்றைக்கி பாடுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரித்தினை தான் இன்றைக்கி கூப்பிட்டுருந்தாங்க. மடை திறந்து அந்த பாட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணார். ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஆக்சுவலி ரொம்ப குட்டி பையன், ஒரு கையில் மைக்கையும் வச்சுக்கிட்டு டான்ஸும் ஈக்குவலாக ஆடுறது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா டான்ஸ் ஆடினார் இன்றைக்கி. ஆக்சுவலி ரொம்ப அழகாக ரெண்டுமே ரொம்ப நல்லா பண்ணாருன்னு தான் சொல்லணும். டான்ஸும் நல்லா பண்ணார், பாட்டும் நல்லா பண்ணார் இன்றைக்கி. ஸோ அவர் பாடி முடித்த உடனே அதுதான் அவங்களும் எல்லா ஜட்ஜஸ் எல்லாமும் சொன்னாங்க. ஸோ கோல்டன் பர்ஃபார்மன்ஸும் கொடுத்தாங்க. நிஜமாலுமே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அடுத்ததாக வீரமணி அவர்களுடைய மகன் வீரமணி கண்ணன் அவர் வந்திருந்தார். ஸ்பெஷல் கெஸ்ட்டாக அவரும் வந்திருக்காரு. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆத்யாவை பாட கூப்பிட்டுருந்தாங்க. ஆத்யா வந்து ரொம்ப கஷ்டமான பாடல் அது, நிலவே முகம் காட்டு அந்த பாடல். அது வந்து ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணாங்க. டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்தது அவங்கக்கிட்டேருந்து. இன்றைக்கி ரொம்ப சூப்பராக பாடியிருந்தாங்க அவங்க. இவங்களுக்கும் ரொம்ப பாராட்டுதல்கள் கிடச்சிது. ப்ளஸ் வந்து அவங்க தில்ரூபா வாசிக்கிறதுக்காக இவங்கள பாட சொல்லி அவங்க வாசித்தாங்க. அதே மாதிரி இவங்க பாட சொல்லி கேட்டாங்க, இவங்க பாடி ஆத்யா பாடி முடித்த உடனே சிலதெல்லாம் பாட சொல்லி விதவுட் எனி இதோட மியூசிக் இல்லாமல் பாடும்பொழுது இன்னுமே ரொம்ப நல்லா இருந்தது அவங்க பாட்டு. ஸோ அவங்களுக்கும் கோல்டன் ஷவர் தான் கொடுத்தாங்க. அடுத்ததாக நஸ்ரீன் வந்தாங்க. வந்ததே குங்குமம் தந்ததே வாழ்க்கை அந்த பாட்டு. அது வந்து ரொம்ப கஷ்டமான பாட்டு. அது அது பாட ஆரம்பித்த உடனே நான் நினச்சேன், ஏன்டா இதை எடுத்தாங்க, போன தடவை ஏதோ கரெக்ஷன் சொல்லி சொன்னதுக்கே ரொம்ப அழுதுட்டாங்களே, இப்போ போய் இந்த பாட்டை எடுத்துருக்குறாங்களே அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் ரொம்ப அழகாக பண்ணாங்க, ரொம்ப அழகாக பண்ணாங்க. சரி, பாடி முடித்த உடனே எல்லாரும் பாராட்டினாங்க. ப்ளஸ் சித்ராமா மட்டும் அவங்க ஒரு சின்ன கரெக்ஷன் சொன்னாங்க. அது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அந்த இன்னும் இவங்களுக்கு மியூசிக் கற்றுக்கலை இவங்க, ஆனாலும் அவங்க அந்த சாசாரீரின்னு அந்த பாடல் சொல்லும் பொழுதே நீங்கள் அந்த ராகத்தை பிடிச்சி பாடணுன்றது வந்து இன்னும் அந்த அளவுக்கு ட்ரெயின் ஆகலை. ஆனால் ரொம்ப அழகாக பாடி காமிச்சாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. எப்படி இந்த சின்ன வயசில் இவங்களுக்கு இவ்வளோ ஷார்ப்பாக எப்படி அப்படி நல்லா பிடிச்சிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ அது பாடி காமிச்சாங்க. ஸோ இந்த சின்ன கரெக்ஷன் தான் சொன்னாங்க. சரி, கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்க. ஆனால் அவங்க வந்து நஸ்ரீன் ஒத்துக்கிற மாதிரி இல்லை. எதானா கரெக்ஷன் இருந்தால் சொல்லுங்கள் மேடம், நான் லாஸ்ட் டைம் வந்து அழுதேன், ஆனால் அது வந்து தப்பு, நான் இனிமேல் அழமாட்டேன், ஏதாவது கரெக்ஷன் சொன்னால் அதை கற்றுப்பேன் நான், நீங்கள் சொல்லுங்கள், என்ன கரெக்ஷன் இருந்தால் சொல்லுங்கள். நான் தான் சொல்லிட்டேனே அவ்வளோதான் அப்படின்றாங்க. அவங்க உடனே இமான் சார் நீங்கள் எதனா தப்பு இருந்தால் சொல்லுங்கள் சார், மனோ சார் நீங்கள் எதனா தப்பு இருந்தால் சொல்லுங்கள், எல்லாரையும் போய் திருப்பி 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 கேட்டுகிட்டே இருந்தாங்க, கரெக்ஷன் இருந்தால் சொல்லுங்கள், கரெக்ஷன் இருந்தால் சொல்லுங்கள். அப்போ அவங்களும் அதை காமிக்காக அதை ரெக்கார்ட் பண்ணி அதை திருப்பி திருப்பி வேறு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. யூஸ்வலி thank you தேங்க்யூன்னு திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதை விட்டுட்டு இப்போது கரெக்ஷன் இருந்தால் சொல்லுங்கள், கரெக்ஷன் இருந்தால் சொல்லுங்கள். அப்புறம் ஒரு கரெக்ஷன் இல்லை, ரொம்ப அழகாக பாடுற, அப்படி கரெக்ஷன் இருந்தால் அடுத்த வாட்டி நீ நல்லா பண்ணால் கூட நான் உனக்கு ஒரு கரெக்ஷன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார் இமான். அந்த அளவுக்கு கரெக்ஷனை கேட்டு வாங்கி ரொம்ப பிரமாதமாக பாடி கோல்டன் ஷவர் வாங்கிட்டு போயிட்டாங்க நஸ்ரீன் இன்னைக்கு. அடுத்தது லயவர்ஷினி வந்தாங்க. கேளடி கண்மணி அந்த பாட்டு பாடினாங்க. ரொம்ப நல்லா பண்ணாங்க, ரொம்ப அழகாக பண்ணாங்க. ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ், ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா கடைசியில் கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க. ஸோ அது ஒன்று தான், அது இல்லாமல் ரொம்ப அழகாக இருந்தது அவங்க பாட்டு. ஸோ அவங்களுக்கும் கோல்டன் ஷவர் கொடுக்கப்பட்டது. அடுத்தது ஜோஷிகா வந்தாங்க. கொடியிலே மல்லிகைப்பூ அந்த பாட்டு. அது வந்து உண்மையிலேயே எனக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் சிங்கர் மாதிரி இருந்தது. இவர் வந்து இமான் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க கவனிச்சுட்டு கேட்டாங்க, இவங்க எதுக்காக கண்ணை மூடி கேட்டிங்களே சார் நீங்கள் அப்படின்னு பிரியங்கா. ஸோ அந்த மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு கேட்டார் அவர் ஃபுல்லாக. ரொம்ப அற்புதமாக பண்ணாங்க, ஒரு ப்ரொஃபஷ்னல் மாதிரி பண்ணாங்க. அந்த ஏற்ற இறக்கங்களும் கரெக்டாக இருந்தது, வேர்ட்ஸ் அவ்வளோ ஒரு கிளாரிட்டியாக இருந்தது. ரொம்ப சிறப்பான பாடல் இன்றைக்கி வந்து உண்மையிலேயே ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்காக பண்ணாங்க அவங்க.
ஸோ இவங்களுக்கும் கோல்டன் ஷவர் கொடுக்கப்பட்டது. பட் வந்து இவர் இமான் வந்து அப்போது இது சொன்னார், இவங்க காம்ப்ளிமெண்ட் பண்ணதை பற்றி சொன்னார். இந்த பாடல் வந்து நிறைய வரிக்கு வரி, ஒரு வரிக்கு வரி இல்லை, வார்த்தைகளுக்கு நடுவில் கூட ஒரு சின்ன சின்ன கேப் இருக்கும் இந்த பாட்டில். அந்த கேப்பெல்லாம் வந்து அந்த மியூசிக்கால் என்ன மாதிரி ஃபில்லப் பண்ணியிருக்காரு அப்படின்றது அந்த கம்போசருடைய ஒரு பெரிய சிறப்பு அது. அதனால தான் அதை கண்ணை மூடி கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை திருப்பியும் பாட வச்சு அதை மட்டும் வாசிக்க வச்சு காமிச்சார். உண்மையிலேயே ரொம்ப அற்புதமான இருந்தது அது. ஸோ இது வந்து இந்த மியூசிக், இந்த சூப்பர் சிங்கர்ன்றது வந்து குழந்தைகளுடைய டேலண்ட்டு மட்டும் இல்லை, பார்க்குறவங்களுக்குமே நிறைய இந்த என்ன சொல்கிறது, இந்த சங்கீத அறிவு வந்து கொஞ்சம் வளர்க்குற மாதிரி இவங்க பண்ணுறாங்க அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். எங்கெங்கே என்ன சிறப்பு, ஒரு பாட்டில் என்ன சிறப்பு, எங்கே தப்பு பண்ணுறாங்க எல்லாத்தையுமே சொல்லும் பொழுது நமக்குமே ஒரு சங்கீத அறிவே இல்லாதவங்களுக்கு கூட ஒரு சங்கீத பற்றி ரொம்ப தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இவங்க நடத்திட்டு வராங்க இந்த ஷோவை. அடுத்ததாக தனுமிதா வந்தாங்க. தனுமிதா வந்து பாடவா உன் பாடலை பாடினாங்க. நல்லா பாடினாங்க. பட் பிரமாதம்னு சொல்ல முடியல, அவங்களுடைய பெஸ்ட்டு இல்லை இன்றைக்கி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்தது ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட சாராஸ்ருதி வந்தாங்க. சாராஸ்ருதி வந்து தாலாட்டும் பூங்காற்று அந்த பாட்டு, நான் அல்லவா அந்த பாட்டு பாடினாங்க. இவங்க பாடும்போது கூட, இவங்க ஆரம்பிக்கும் போது கூட நான் பயந்தேன், என்னடா டஃப்பான பாட்டு எடுத்திருக்காங்களே அப்படின்னு நினச்சேன். இல்லை, இது மாதிரி பாடவே முடியாது, உண்மையிலேயே பாட முடியாது. எனக்கு வந்து உண்மையாக நான் சொல்லணுன்னா ஒரு ஒரு ஆனந்த கண்ணீரோடு தான் நான் பார்த்தேன். எனக்கு பயங்கர டியர்ஸ் வந்துச்சு உண்மையிலேயே. ஏன்னா இந்த பொண்ணு இவ்வளோ குட்டி பொண்ணுக்குள்ளே எப்படி இவ்வளோ இருக்குன்னே தெரில எனக்கு. அவ்வளோ அந்த பர்ஃபெக்டாக இருக்குது, ராகம் பர்ஃபெக்டாக இருக்குது, அந்த குரலே வந்து ஏதோ நம்மளை வசியம் பண்ணுற ஒரு குரலாக இருக்குது. அந்த வார்த்தைகள்லாம் அவ்வளோ சுத்தமாக விழுது. அந்த வார்த்தைகள் வந்து உங்களுக்கு ஒரு சோகமான பாட்டுங்கும்போது அந்த பாட்டை சும்மா அப்படி ஒரு மாதிரி வார்த்தைகள் இல்லாமல் கேட்டிங்கன்னா கூட ஒரு சோகம்தான் இருக்கும். ஆனால் அந்த வார்த்தைகளோடு உங்களை அழுத்தும் போது அப்படியே நெஞ்சில் குத்துற மாதிரி இருக்கும். இவங்க பாடல்கள் எல்லாமே வந்து வார்த்தை ரொம்ப சுத்தமாக பாடுறாங்க, அவங்க ரொம்ப அழகாக பாடுறாங்க. ஸோ இவங்களுக்கு அன்டவுட்டட்லி கோல்டன் ஷவர் தான். கோல்டன் ஷவர் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அவங்க சித்ராம்மா வந்து சொன்னாங்க, பர்ஃபெக்டாக பாடியிருக்க, உனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அவர் இமான் சார் சொல்லும்போது சொன்னார், நீ வந்து என்னை பொறுத்தவரையில் நீ இப்போவே சூப்பர் சிங்கர் வின்னர் தான் நீ அப்படின்னு சொல்லிட்டு, அந்த இமோட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம், நீ ரொம்ப நல்லா இமோட் பண்ணுற அப்படின்னு சொன்னார். அவர் மனோ சார் சொன்னார், ரொம்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், நீ நாளுக்கு நாள் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகிட்டு வர, அதே மாதிரி உன் குரலும் நாளுக்கு நாள் ரொம்ப நல்லாயிட்டு வருது அப்படின்னு சொன்னார். அப்புறம் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்திருக்கிறவங்க கிட்ட சதா கிட்ட கேட்டாங்க. அவர் ரொம்ப பாராட்டி பேசினார். அவர் பார்த்தசாரதி சொன்னார், ஸ்ருதி சுத்தமாக பாடுறம்மா நீ அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவர் வீரமணி கண்ணனை வந்து கேட்டாங்க, பிரியங்கா சார் நீங்கள் எதுவும் சொல்லியான்னு. நான் இங்கேருந்து சொல்லக்கூடாதுமா, நான் எழுந்து வந்து அங்கே வந்து தான்மா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து வந்தார். எழுந்து வந்தவர் வந்து, யாருமா நீ, எப்படிம்மா இப்படி பாடுற நீ அப்படின்னு சொல்லிட்டு, நீ சூப்பர் சிங்கர் முடிச்சுட்டு நேராக வரமா 3 பக்தி பாடல்கள் நீ ரெக்கார்ட் பண்ணுறம்மா அப்படின்னு அப்படியே புக் பண்ணிட்டார். இங்கேயே புக் பண்ணிட்டார். ஸோ ரொம்ப சந்தோஷம். அவங்க அம்மா தான் பார்த்துட்டு இருந்தாங்க, சரஸ்வதி அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே ரொம்ப அற்புதமாக பாடிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்லேருந்தே ரொம்ப அழகாக பாடிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே இங்கே வந்து நிறைய கற்றுக்குறாங்க குழந்தைங்க, நிறைய கற்றுக்குறாங்க. இவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக, அதான் சொல்கிறேனே, ஒரு சூப்பர் சிங்கர் ஜூனியரில் ஒரு பார்ட்டிசிபேஷனுக்கு உங்கள் ஒரு காம்படிஷனுக்கு ஒரு பாட்டு பாடுறாங்க. அந்த பாட்டே நம்மளை வந்து கலக்கி கண்ணில் தண்ணி வர வைக்குதுன்னா எந்த மாதிரி பாடிட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு புரியுது. ஸோ இது வந்து பாதி தான் பார்த்துருக்குறோம், இன்னும் மீதி நாளைக்கு பார்க்க போகிறோம். இன்னும் எந்தெந்த குழந்தைங்க எப்படி பாட போகுதுன்னு தெரியல. உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க பிரியங்கா கேட்டாங்க, என்ன சார் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இல்லையே, இப்படி எல்லா குழந்தைங்களும் இப்படி நல்லா பண்ணால் யார் தான் வின்னர்னு கொடுக்கறது அப்படின்னு அவங்க பார்த்தசாரதி அவரும் பேசிகிட்டு இருந்தாங்க. பார்த்தசாரதி அவங்களும் அவர் சதா அவரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க பிரியங்கா சொன்னாங்க, அதுதான் சார், அதனால தான் சார் 3 ஜட்ஜுன்னு உட்கார வச்சுட்டோம், நமக்கு எதுக்கு சார் அந்த தலைவலின்னு தான் கொடுத்துட்டோம் சார் அப்படின்னு. உண்மையிலேயே ஜட்ஜஸ் இந்த தடவை ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். யாருக்கு நீங்கள் பரிசு கொடுத்தாலும், யாரை நீங்கள் வின்னர்னு அறிவித்தாலும் பிரச்சனை வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே நல்லா பாடுறாங்க. அது நீங்கள் வந்து நிச்சயமாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கும் உங்களுக்கு அதெல்லாம் வச்சு கொடுப்பீங்க. இருந்தாலும் பார்க்குறவங்கள பொறுத்தவரையில் எல்லா குழந்தையும் நல்லா பாடுதுன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரொம்ப கஷ்டம்தான் உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டுன்னு தெரியுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மீண்டும் நாளைக்கு ப்ரோக்ராம் பார்த்துட்டு மீண்டும் நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.